வணக்கம். இங்க வட்ட வட்டமா ஒட்டி இருக்குது, என்ன அது? என்ன எழுத்துக்கள்? சரி, தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை நமக்கு? கடந்த வகுப்புலயே பார்த்துட்டோம் அதனோட தொகையெல்லாம் இல்லையா? சரி, இந்த தனித்தனி எழுத்துக்களை வச்சு நாம ஒரு விளையாட்டு விளையாட போறோம். என்ன விளையாட்டு இது? மொழியோடு விளையாடு. நம்ம மொழி என்னது? தமிழ் மொழி. இப்ப தமிழ் எழுத்துக்கள்ல ஓர் எழுத்து சொற்களும் இருக்குது, அது வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு இருக்கு. மீதி எல்லாம் வந்து ஒன்று, அந்த எழுத்துக்கள் ஒன்றோ இரண்டோ மூன்றோ ஒன்று சேர்ந்தா ஒரு சொல் உருவாகும். மீதி எல்லாம் வந்து தனித்து பொருள் தராது. தனித்து பொருள் தரக்கூடிய ஓர் எழுத்து சொற்கள் ஒரு சிலது, சரியா? அதுவும் இதுல இருக்குது, மீதி எழுத்துக்களும் இருக்குது. நீங்க இப்போ இதை வச்சு நம்ம இந்த ஊஞ்சல் நம்ம பள்ளிக்கு வருது இல்லையா, ஊஞ்சல் இது தேன் சிட்டு இதெல்லாம் வருது இல்லையா, அதுல வர மாதிரி குறுக்கு எழுத்து போட்டி நடத்த போறோம். இதில் இங்க மேலிருந்து கீழவும் போகலாம், கீழே இருந்து மேலேயும் வரலாம், இடமிருந்து வலமும் போகலாம், வலமிருந்து இடமும் வரலாம், குறுக்காகவும் வரலாம். ஆக மொத்தம் என்னன்னா இந்த எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்து பொருள் தரக்கூடிய ஒரு சொல்லை உருவாக்கி சொல்ல வேண்டும். அதற்கான குறிப்பை மற்றவர் சொல்ல வேண்டும். செய்யலாமா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்லிட்டுமா? இப்போ மேல இருந்து கீழே காவல்னு இது, இது காவல்னு ஃபர்ஸ்ட். அது குறிப்பு என்னது? நாய் வீட்டை காவல் காக்கும் அப்படின்ற இல்லையா? அது போல நீங்க குறிப்புகளும் சொல்லணும். சொல்லலாமா இப்ப? சரி வாங்க, உங்க பேர் நம்மப்பா வாங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
பால்.
பால்.
பசு தருவது பால்.
வெரி குட். பசு பால் தரும்.
தருவது பால்.
அடுத்தது
மட்டை.
மட்டை. மட்டை என்னமா?
மட்டை.
Very good. மட்டை பந்து விளையாட்டுக்கு பயன்படுது. ஆ, நீங்க
வலை.
வலை.
மீன். மீன்
அருமை. மீன் பிடிக்க உதவுறது வலை. வரோம்.
மல்லிகை.
மல்லிகை. மல்லிகைன்றது என்னதுமா? பூ இல்லையா? மனம் வீசும் மல்லிகை. வேற அடுத்தது போ, நீங்க ஏதாவது சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
காலி.
காலி. காலின்னா என்னம்மா? வெற்றிடம். காலி. சரி வாங்க அடுத்தது நீ பா. வர ஒவ்வொருத்தரா நான் கூப்பிடுறேன். ஆ, எட்டுன்றது என்னப்பா?
எட்டு. எண்ணில் வருவது
ஆ, அருமை. என் பெயர். ஆ,
வடம்.
வடம். காமிங்க, எங்கன்னு காமிங்க. வடம். வடம்ன்றது என்னப்பா? தேர் இழுக்கும் கயிறு. ஆ, வாங்க. சொன்னவங்க பின்னாடி போயிடுங்க.
சொல்.
சொல். சொல்ன்றது என்னதுமா?
எழுத்துக்களை குறிப்பது சொல்.
எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தரக்கூடியது சொல். ஆ,
புகை.
குகை. குகை என்ன என்னம்மா?
விலங்குகள் வாழும் வரும் குகை.
அருமை. ஆ, நீங்க சொல்லுமா. நானே கூப்பிடுறேன், போய் நில்லுங்க.
பாதை.
பாதை. பாதைன்னா என்னம்மா?
வழி.
வழி. ஆ, அடுத்தது காசு.
காசு.
காசு பணம்.
பணம்.
வாங்க, இந்த பக்கம் சொல்லாதவங்க யாருன்னா வாங்க. சரி போங்க.
எடு.
எடு, புத்தகத்தை எடு. ஆ, வாங்க.
தலை.
தலை நமது.
தலை.
வாங்க, குறிப்பு நீங்க தான் சொல்லணும், பட்டு பட்டுன்னு சொல்லணும். என்னம்மா சொல்லுங்க.
எலி.
எலி,
உயிரினம் எலி. புல்.
புல்,
மாடு மேய்வது.
மாடு மேல் புல்.
புல்.
ஆ,
கை. எட்டு.
எட்டு சொல்லிட்டாங்க. அங்க என்னம்மா சொன்னீங்க?
கை.
கை.
கை. கை.
வெரி குட். நம் உடல் உறுப்பு.
அலை.
அலை,
கடலில்.
கடலில் வீசுவது அலை.
தை.
தல்வலை.
செத்தை. சொட்டு.
தை. தை என்றது என்னதுமா?
தை.
தை மாதம்.
சொட்டு.
சொட்டு. நம்ம மழை நீர் குடிச்ச பிறகு, மழை பெஞ்சு முட்ட பிறகு சொட்டு சொட்டா சொட்டுதுன்ற இல்லையா, அது.
மழை நீர். மழை நீர். காவல்.
காவல். அதான் முதல்ல சொன்ன காவல் காப்பது. வேற சுடர்.
சுடர்.
சுடர்னா என்னமா?
ஒளி.
ஒலி.
அப்பம்.
அப்பம். அப்பம்னா என்னது?
வலி. வலி.
அப்பம்னா என்னது?
உணவு.
உணவுப் பொருள்.
சிக்கை.
சிட்டு பறவை.
வடை. வலி.
வடை. வடை வடை. வடைன்னா என்னது? உணவுப் பொருள்.
வலி. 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 வலி.
வலி எங்க இருக்கு காமிங்க.
சார், தோலுக்கு சார் வலி.
வலி. வலின்றது ஒரு உணர்வு இல்லையா?
சார், குடை. குடை.
குடை. அருமை அருமை.
அடிபட்டால்
இந்த மழை பெய்யும் போது கரெக்டா கண்டுபிடிச்சிச்சு குடை.
சார் புதன்.
அடுத்தது எதுப்பா?
சார் புதன். புதன். புதன்.
அருமை அருமை. என்னது அது?
புதன்.
புதன்றது என்னது? கிழமை. கோல். கோலோட பெரும் புதன் இருக்கு இல்லையா? சரி. ஆ, வேற
தட்டு. சொல். பாடு.
சொல்.
பாடு. சொல். பாடு.
சொல். சொல்லுன்றது என்னது?
வார்த்தையை இணைப்பது சொல்.
எழுத்துகள் சேர்ந்து சொல். ஆ, பாடு.
பாடு.
ஒரு பாடல் பாடு.
வளர்த்தை.
எதுப்பா? வலை. வலைன்றது என்னமா? சரி.
வலி.
வலி. வலின்னா என்னது? நம்ம உணர்வு ஒரு. சரி.
வடம்.
தை. தை. சரி வாங்க. இப்போ இது போல நாம நிறைய சொற்களை இதுல கண்டுபிடிக்கிறோம். இதே மாதிரி உங்களுக்கு நான் இன்னொரு பேப்பரு உங்களுக்கு ஹோம்ஒர்க்கே தரேன். நீங்க அதுல எவ்வளவு சொற்கள் கண்டுபிடிக்க முடியும்ட்டு மொழியோடு விளையாட்டு விளையாட கண்டுபிடிச்சி நீங்க எழுதிக்கணும் வரணும். செய்யலாமா? சரி, வெரி குட். புரிஞ்சதில்ல நல்லா? சரி.